Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மீனா பயங்கரமாக ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு ராஜி கிட்ட அழுதுட்டு இருக்காங்க. ஏ ராஜி, நான் அப்படிப்பட்டவளா சொல்லு ராஜி, நம்மளுடைய அத்தையை நான் வந்து அம்மா ஸ்தானத்தில் தானே பார்த்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு முறையும் அத்தை இப்படி பேசும்போது எனக்கு எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கு தெரியுமா நல்லா சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ராஜி வந்து இங்கே பாருங்கக்கா, அத்தை அப்படிதான்றது தெரியும் தானே, தெரிஞ்சுக்கிட்டே நம்ம அதை பற்றி பேசுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. இன்னைக்கு நம்ம கிட்ட இப்படி பேசுவாங்க, உடனே நம்ம கிட்ட வந்து நல்லா பேசுவாங்க, அத்தையை பற்றி தெரியாதான்றாங்க. எனக்கும் மனசு தானே, அதில் வலி வேதனைன்னு இருக்கல. என்னுடைய அம்மா வந்து என்கிட்ட பேசினாலே எனக்கு வருத்தமாக இருக்காது, பேசலைனாலும் வருத்தமாக இருக்காது. ஆனால் அத்தை ஒவ்வொரு முறையும் இப்படி பேசுறது எனக்கு எந்த அளவுக்கு வருத்தமாக இருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டுடுறாங்க கோமதி வந்து, நான் ஏதோ ஒரு கோபத்தில் ஏதோ ஒன்று பேசிட்டேன், அதுக்காக நீ இப்படி தான் கோபத்தில் இருப்பியா, அப்படியெல்லாம் கோபமெல்லாம் படாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி அத்தை உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்னன்னாலும் பேசிடுவீங்க, கோபப்படாம என்னால் எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க அத்தை, நான் வந்து உங்களுடைய பொண்ணு இல்லையா, உங்க பொண்ணுகிட்ட கூட நீங்க இப்படிதான் பேசுவீங்களா சொல்லுங்க நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க மீனா. கோமதி எப்படி ராஜியை சமாதானப்படுத்த போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.